அது எந்தெந்த காலேஜஸில் என்ட்ரன்ஸ் வைக்கிறாங்க, அது வந்து கட் ஆஃப் எடுத்திருப்பீங்கல்ல, அவங்க தான் இந்த கேட்டகரியில் இருப்பீங்க. ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், 12க்கு அப்புறம் என்ன செய்யணும், என்ன செய்ய வேண்டும், டீட்டெயில்ஸ்லாம் முக்கியமான டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் என்னென்னலாம் எடுத்து வச்சிருக்கணும் நீங்கள் ரெடியாக அப்படின்ற அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோக்கு சப்போர்ட் கொடுங்க, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது உங்களால் தான் ரீச் பண்ணி சப்போர்ட் கொடுக்க முடியும். ஓகேவா? Okay done. என்னென்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன், ஸ்கிப் பண்ணாதீங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஓகேவா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் மெயில் ஐடி கிரியேட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் 12th முடிச்ச உடனே உங்களுக்கு வந்து நீங்கள் காலேஜுக்கு கவுன்சிலிங் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் ஓகே. அண்ட் then நீங்கள் ஒன்று ஒன்றுக்கும் காமனான ஒரு விஷயம் மெயில் ஐடி தான் தேவை. அதனால் ப்ரொஃபஷனலாக ஒரு மெயில் ஐடி நீங்கள் கிரியேட் பண்ணிக்கோங்க. அது எப்படி சிம்பிளாக கிரியேட் பண்ணுறது நான் சொல்கிறேன். உங்களோட நேம் வந்து நீங்கள் ஃபஸ்ட் இனிஷியல் கொடுத்து நேம் கொடுத்துட்டு உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்துட்டு அட் அப்படின்னு போட்டு gmail.com அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ப்ரொஃபஷனலாக இருக்கும் எப்போவுமே உங்களுக்கு. ஏன்னா அடுத்து உங்களுக்கு நீங்கள் காலேஜுக்கு கொடுக்கறதுனால அடுத்தடுத்து காலேஜுக்கு உள்ள ஒன்று ஒன்று உங்களுக்கு சர்டிஃபிகேட்ஸ்லாம் கேட்பாங்க, மெயில் ஐடி எல்லாமே வரும். அதுக்கெல்லாம் நீங்கள் ப்ரொஃபஷனலாக இருக்கும்போது நீட்டாக இருக்கும். ஓகேவா? அது ஃபஸ்ட்டு ப்ரொசீஜர்ஸ் பண்ணிக்கோங்க. Next keep your certificates ready. அதாவது உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் நீங்கள் முக்கியமாக எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி நீங்களாம் அந்த காம்படிஷன் சர்டிஃபிகேட்ஸ் அதெல்லாம் எல்லாமே நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு ஃபைல் மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. உங்களோட அந்த கம்யூனிகேட் சர்டிஃபிகேட், ஆதார் கார்டு, கம்யூனிகேட்லாம் வரல அப்படின்னா மறக்காம இப்போ நீங்கள் அப்ளை கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. அப்போ தான் உங்களுக்கு காலேஜுக்குள்ளே போகும்போது உங்களுக்கு கேட்பாங்க அதெல்லாம். அண்ட் then Aadhaar card டீட்டெயில்ஸ்லாம் அப்டேட்லாம் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா அதெல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நெக்ஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா இன்ஃபர்மேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் காலேஜ். அதாவது காலேஜை பற்றி உங்களுக்கு ஒரு ஐடியா தெரிஞ்சிருக்கா அப்படின்றத அப்டேட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு காலேஜுக்கு சேர்றதுக்கு முன்னாடி என்ன படிக்க போறீங்க அப்படின்ற கோர்ஸை வந்து டிசைட் பண்ணியிருக்கணும். ரெண்டு லைன் இருக்குது, மெடிக்கல் லைன் போறீங்களா, இன்ஜினியரிங் லைனில் போகிறீங்க. இன்ஜினியரிங் லைனில் நான் நிறையா இருக்குது. இன்ஜினியரிங்கில் மெக்கானிக்கல் இருக்குது, சிவிலு, ட்ரிபிள் இ, இசிஇ நிறையா இருக்குது. நான் 4 சொல்கிறேன், இதை தாண்டி நிறையா டிபார்ட்மெண்ட் இருக்குது, கோர்ஸ் இருக்குது. அதில் உங்களுக்கு எந்த கோர்சஸ் இருக்குது அப்படின்றத அனாலிசிஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிள்ஸ்லாம் விசாரிச்சு பாருங்கள், ஆன்லைனில் ரெஃபர் பண்ணிக்கோங்க. 2024 எது பெஸ்ட்டு கோர்சஸ், முடிச்சுட்டு ஒர்க்குக்கு போகிறதுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றது எல்லாமே நீங்கள் ரெஃபர் பண்ணிவிட்டு ஒரு நாலேஜபிளோடு இருந்தீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்தவுடனே நீங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஓகே, அதை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் then காலேஜஸ்லாம் எல்லாம் ஓரளவு இந்த காலேஜுக்கு தான் நான் போகணும், கட் ஆஃப்ஸுக்கெலாம் நான் வச்சிருக்கிறேன் அப்படின்ற மென்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் then management கோட்டாவா கவுன்சில் வச்சு போகிறதா அப்படின்றத நீங்கள் இப்போவே நீங்கள் அனாலிசிஸ் பண்ணியிருக்கணும். கவுன்சில் வச்சு போகிறீங்கன்னா கட் ஆஃப் வந்து எதிர்பார்ப்பாங்க. அந்த கட் ஆஃப் வந்து இப்போ அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க மே ஃபர்ஸ்ட் வீக்கே. அதெல்லாம் நீங்கள் அப்ளிகேஷன்ஸ்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணணும். அதுக்கும் உங்களுக்கு நான் ஷார்ட்ஸில் நான் அப்டேட் பண்ணுறேன் அப்ளிகேஷன், இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். மேனேஜ்மெண்ட் கோட்டா பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நீங்கள் டொனேஷன் மாதிரி அமௌண்ட் கொடுத்துட்டு தான் நீங்கள் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு இந்த சர்டிஃபிகேட் டீட்டெயில்ஸு, அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வச்சுட்டீங்களா? காலேஜஸ்லாம் நீங்கள் செலெக்ஷன் பண்ணீங்கன்னா செலெக்ஷன் பண்ணுவீங்க. அது எந்த காலேஜ் பெஸ்ட்டான காலேஜ், உங்கள் சீனியர்ஸ், ஐ மீன் உங்கள் ரிலேட்டிவ்ஸ்லாம் இருப்பாங்களா, அவங்ககிட்டலாம் விசாரிச்சு அந்த காலேஜ் உள்ளே இருக்கவங்ககிட்ட கூட நீங்கள் ஒரு அனாலிசிஸ் மாதிரி கேட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியான்றது கிடைக்கும். ஓகேவா? அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அண்ட் then counselling படி உள்ளே போகிறீங்கல்ல, அவங்களுக்கு வந்து போகிறது டாப் 10 காலேஜஸ். இப்போ கோயம்புத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா டாப் 3 காலேஜஸ் இருக்கும். அந்த மாதிரி கோயம்புத்தூர், மதுரை, சென்னை அந்த காலேஜஸ்லாம் நீங்கள் போகணுன்னா இப்போவே நீங்கள் ரெஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. அது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? டன். அண்ட் then doctor லைனில் போகிறவங்க நீட்டுக்கு என்ன அகாடமியில் ஜாயின் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றத ப்ராப்பராக டீட்டெயில்ஸாக அனலைசிஸ் பண்ணிவிட்டு ஸ்டடி பண்ண ஆரம்பிங்க ரிசல்ட்ஸ் வந்த உடனே. ஓகேவா? And then update your knowledge, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டு. ஏன்னா 12th வரைக்கும் நீங்கள் அந்த புக்ஸ் அந்த லைனில் வச்சுமே மட்டும்தான் நீங்கள் படிச்சிருப்பீங்க. இதுக்கப்புறம் தான் உங்களோட நாலேஜ் வந்து இம்ப்ரூவ் பண்ணணும், இன்க்ரீசஸ் பண்ணணும். ஓகேவா? காலேஜ் லெவலில் போகிறதுனால எந்த டிபார்ட்மெண்ட் எடுக்கணும், அந்த டிபார்ட்மெண்ட் முடிச்ச உடனே ஒர்க்குக்கு எங்கே போகணும், அந்த ஒர்க்குக்கு போகிறதுக்கு எந்த கோர்சஸ் படித்தா ஒர்க் போக முடியும், அடிஷ்னலாக என்னென்னலாம் படிச்சிருக்கணும் அப்படின்றது காலேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இப்போ உள்ள கேண்டிடேட்ஸ் படி இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிருந்துட்டு காலேஜுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு வந்து அவங்க கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஈஸியாகவும் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அதனால் உங்கள் நாலேஜை அப்டேட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் அது. ஓகேவா? இந்த தகவலும் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிச்சுக்கோங்க. உங்களுக்கு ரிசல்ட் May 6 வருது, அதற்கான அப்டேட்டும் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேவா? ஓகேப்பா, thank you.